ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு உணவு முக்கியம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி நம்ம ஐசிஎம்ஆரில் ஆர்டிஏ படி ஒரு மனிதன் பேசிக்காக ஒரு ஃபைவ் இம்பார்ட்டன்ட் food குரூப்ஸ் அவனோட உணவில் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் மெயினாக தானிய வகைகள் டெய்லியும் நீங்கள் சாப்பிட்றீங்களா, பயிர் பருப்பு வகைகள் டெய்லியும் சாப்பிட்றீங்களா, காய்கறிகள் டெய்லியும் சாப்பிட்றீங்களா, பழ வகைகள் டெய்லியும் சாப்பிட்றீங்களா, அண்ட் தேவையான நல்ல கொழுப்பு சத்துக்களும் ரொம்ப கம்மியான அளவு சர்க்கரை சத்துக்களும் உங்களோட உணவில் இருக்கணும் அப்படின்றது ஆர்டிஏ சொல்கிற ஒரு முக்கியமான பரிந்துரை. ஸோ இந்த பேசிக் ஃபைவ் food குரூப்ஸ் உங்களோட டெய்லி பேசிஸ் உணவில் இருக்கணும் அப்படின்னா அதை சரியான முறையில் நீங்கள் சமைச்சு சாப்பிடணுன்றதும் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற உணவுகளில் எழுபது சம சதவீதம் சமைத்த உணவுகளும் மீதி முப்பது சதவீதம் சமைக்காத உணவுகளும் இருக்கிறது. நம்மளுக்கு எல்லா vitamins, minerals and adequate calories நம்ம உணவில் கிடைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ இப்போது சமைக்கிற முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமைக்கிற முறைகள் அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம வேக வைக்கிறது, பாயிலிங் சொல்லுவோம், ஸ்டீமிங் ஆவியில் வேக வைக்கிறது, நீங்கள் அவன் குக் பண்ணுறது, இல்லை ரா சாலட்ஸ் மாதிரி சாப்பிட்றது, டீப் ஃப்ரை பண்ணுறது, கிரில்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் குக்கிங் இருக்குது. அந்த ஒவ்வொரு மெத்தட்ஸில் கூட நியூட்ரிஷனல் வேல்யூ மாறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு பருப்பு வகைகள் எடுத்துக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பச்சை பயிரோ இல்லை ஒரு சோயாபீனோ, இது எல்லாமே புரதச்சத்து அதிகமாக இருக்கிற உணவு வகை. அண்ட் இதில் இதை வந்து நீங்கள் பச்சை பயிரை ராவாக முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஊட்டச்சத்து அதில் இருக்கும். நீங்கள் இதையே குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஊட்டச்சத்துக்கள் உங்கள் உடம்புல இருக்கும். அண்ட் அதைவே நீங்கள் டபுள் குக் பண்ணி ஓவர் குக் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் மாறும் அப்படின்றது தான் ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து. அண்ட் இப்போது இதில் நோ ஆயில் நோ பாயில் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஃபேண்டசியாக சொல்லிகிட்ருக்காங்க. அண்ட் ரொம்ப importantly no oil no boil நல்லதான்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஒரு சிலருக்கு அது நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது கண்டிப்பாக நல்லதாக அமையறதில்ல. அண்ட் யாருக்கெல்லாம் அது நல்லதாக அமையும்னா, அது ஜென்ரலாக அது என்ன அப்படின்னா நம்ம அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் ஜென்ரலாக இருக்கிற ரா ஃபுட்ஸை ஆஸ் சச் நம்ம கையில் பிசைஞ்சோ இல்லை ரெசிபீஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணியோ நம்ம சாப்பிடணும். அண்ட் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நான் சொல்ல வேண்டியது அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் அன்குக்டு ஃபுட்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதில் என்ன நம்ம மேஜராக கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்னா விட்டமின் சி, விட்டமின் ஏ இது எல்லாமே கொஞ்சம் ரா சாலட்ஸில், ஃப்ரூட்ஸில், வெஜிடபிள் ஜூஸஸில் இதில் எல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அதெல்லாம் ஹீட் ரெசிஸ்டன்ட் நியூட்ரியன்ட்டுன்னு சொல்லுவோம் விட்டமின் சி எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இந்த இந்த நோ ஆயில் நோ பாயிலில் நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. But at the same time என்னென்னா, இப்போது நான் கிளினிக்கில் வர பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்மூதிஸ் அப்படின்ற பேரில் எல்லாத்தையும் அரைச்சி குடிக்காதீங்க. பாவக்காயை கூட அரைச்சி குடிச்சிட்ருக்காங்க. கேட்டால் நான் வந்து பிட்டர் கார்ட் ஸ்மூதிஸ் சாப்பிட்றேன்னு ஃபேண்டசியாக சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் will it work அப்படின்னா இன் இன்ஃபேக்ட் என்னென்னா, நம்ம கிளினிக்கில் வர ஒரு பேஷண்ட் வந்து டெய்லியும் பாவக்காய் ஜூஸை காலையில் காலையில் அது டீடாக்ஸ் நடக்கும்னு யாரோ சொல்லியிருக்காங்க போல், இந்த இன்டர்நெட்ல எல்லாம் பார்த்துட்டு டெய்லியும் குடிச்சு அல்சர் ஃபார்ம் ஆகி கேஸ்ட்ரோக்கு இப்போ ஃபார்வர்ட் பண்ணுற சுச்சுவேஷனில் அவங்க அமைஞ்சிருக்காங்க. அவங்களோட கட் ஃபங்க்ஷன் ரொம்ப பேடாக டிஸ்டர்ப் ஆயிருக்கு. இந்த மாதிரி எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் தெளிவாக பண்ணி தேவையில்லாமல் உங்களோட கட் பாக்டீரியாஸை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி இந்த குக்கிங் மெத்தட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நாளைக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு மேஜர் மீல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மீல் வந்து அன்குக்டாவோ இல்லை ஒரு பார்ட் ஆஃப் your meal அன்குக்டாக இருந்தால் நல்லது. அதர்வைஸ் நீங்கள் மூணு வேளையும் no cooked no oil no boil எடுக்கிறீங்க, இல்லை நான் மூணு வேளையும் கிரில்டு ரொம்ப நல்லது அதில் ஃபேட் இல்லைன்னு சொன்னாங்கன்னு மூணு வேளையும் அந்த மாதிரி எடுக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டால் I am very sorry, இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ண போகிறதில்ல. எப்பவுமே எல்லா உணவுகளும் உங்களோட எல்லா அதாவது பேசிக் அந்த ஃபைவ் food குரூப்ஸுமே உங்களோட டெய்லி பேசிஸில் இருக்கணும். இன்ஃபேக்ட் இப்போ ரீசன்ட் கைட்லைன்ஸ் படி ஐசிஎம்ஆர் சொன்னது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி சால்ட்டு குறைக்கணும், சுகர் குறைக்கணும், இது எல்லாமே நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் ரொம்ப பிளாண்டாக ஒரு ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதை டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய உப்பு போடுவீங்களா இருக்கலாம், இல்லை நிறைய சர்க்கரை போடுவீங்களா இருக்கலாமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால அந்த ஆக்சுவல் மெத்தடில் வரக்கூடிய நன்மையை கூட நம்மளால் எடுத்துக்க முடியாமல் போகிறதுக்கு நிறையா ஒரு காரணங்கள்லாம் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி பேசிக் ஃபைவ் food குரூப்ஸ் உங்கள் உணவில் இருக்கணுமோ, எப்படி குக்கிங் மெத்தட்ஸ் அந்த ஊட்டச்சத்தோட தன்மையை மாற்றுதோ, அதே போல் நீங்கள் எந்த பாத்திரத்தில் சமைக்கிறீங்கன்றது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மள பல பேர் வந்து நார்மல் இரும்பு சட்டியில் சமைப்பாங்களா இருக்கலாம், இண்டேனியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா மெட்டீரியல்ஸில் ஒரு உணவை போட்டு நீங்கள் சமைக்கும்போது கூட அந்த மெட்டீரியலில் உங்களோட உணவு சேர்ந்து கலவை ஆகும்பொழுது அதோட ஊட்டச்சத்து மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னா கண்டிப்பாக அது எர்த்தன் வெசல்ஸ், which means மண் பானையில் சமைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இன்ஃபேக்ட் அதுதான் இப்போது ரீசெண்டாக ஐசிஎம்ஆர் கைட்லைன்ஸ்லேயும் கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. அண்ட் செகண்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்ஸ்டிக் தவாவில் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அது நம்மள பல பேர்த்தோட வீட்டில் வருஷக்கணக்காக வச்சிட்ருக்காங்க. இன்ஃபேக்ட் அப்படி பண்ணக்கூடாது. எல்லா நான்ஸ்டிக்குமே மேக்ஸிமம் டூ டு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே அது எவ்வளோ நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் ரொம்ப பெஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்பானையில் சமைக்கிறதுக்கு, மண் சட்டியில் சமைக்கிறதுக்கு கற்றுக்கிறது தான் ரொம்ப சிறந்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா உணவுகளும் நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும். பட் அதை எப்போ சாப்பிட்றோம், என்ன அளவு சாப்பிட்றோம், என்ன சமயத்தில், அதாவது நம்மளோட கட் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்போது சாப்பிட்றோமா, இல்லை ஆல்ரெடி நம்ம ஃபில்டாக இருப்போம், பார்த்துட்டோம் டெம்ட் ஆகிட்டோம்னு சாப்பிட்றது, கம்பல் பண்ணாங்கன்னு சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் சில சின்ன சின்ன தவறுகள்னால தான் தேவையில்லாத நோய்களை நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ எப்பொழுதுமே ஒரு பேலன்ஸ்டாக உணவு எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் எல்லாரும் பரிபூரண ஆரோக்கியத்தோடு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.